To kala's curry world. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா சுட சுட அவல் idli தான் பண்ணியிருக்கிறேன். பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்கும், நல்லா பஃபியாக இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து பண்ணுறதுக்கு அரை மணி நேரம் போதும். டோட்டலாக நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, டின்னருக்கு எதுக்கு வேணாலும் இன்ஸ்டண்ட்டாக பண்ணிக்கலாம். நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். இது கூட உங்களுக்கு விருப்பம் உள்ள சட்னி எது வச்சு வேணாலும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஓகே, அப்போ அதை எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம் வாங்க. அப்போ நாம் இன்றைக்கி அந்த அவல் idli பண்ணுறதுக்காக ஒரு கப்பு அவல் எடுத்துருக்கிறேன். கூட வந்து நாம் ஒரு கப்பு தயிர் சேர்க்குறோம். அவல் வந்து நைஸ் அவல்னாலும் திக் அவல்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இது ஒரு 2 நிமிஷம் இப்படி வச்சுருக்கலாம், ஊறட்டும். பாருங்கள், நம்ம அவல் வந்து நல்லா ஊறி இருக்குது. இதை மிக்சி ஜாரில் போட்டு நாம் அரைச்செடுக்கணும். இப்போ வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சிடலாம். அந்த பாத்திரத்துலேயே ஒரு டேபிள் ஸ்பூன் தண்ணி தான் சேர்த்துருப்பேன். ஏன்னா இது வந்து மாவு கெட்டியாக தான் இருக்கணும், தண்ணி ஆகக்கூடாது. அதனால் பார்த்து தான் தண்ணி சேர்க்கணும். ஓகே, அப்போ நம்ம வந்து இதை அரைச்சிடலாம். நான் அரைச்சி எடுத்துட்டேன். இந்த மாதிரி மேக்ஸிமம் அரைக்க முடியிற வரைக்கும் நல்லா அரைச்சிக்கோங்க. இதை வந்து நாம் இப்போ பவுலில் சேர்த்துடலாம். கெட்டியாக தான் அரைச்சிருக்கிறேன். நான் பவுலுக்கு மாற்றிட்டேன். இதில் வந்து நாம் இப்போ ஒரு கப்பு ரவை சேர்க்குறோம். இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்க்குறேன். மிக்சி ஜாரில் ஒரு அரை கப் தண்ணி விட்டுருக்கேன், பார்த்து சேர்த்துக்கலாம். இப்போ நாம் கொஞ்சம் உப்பு சேர்க்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து இதில் கொஞ்சம் பேக்கிங் சோடா சேர்க்கணும். ஒரு கால் டீஸ்பூன். கால் டீஸ்பூனை விட கம்மியாக தான் சேர்த்துருக்குறேன். ஏன்னா நம்ம இன்ஸ்டண்ட்டாக பண்ணக்கூடியது, நிறைய நேரம் நம்ம புளிக்க எல்லாம் வைக்க போகிறதில்ல. அதனால் இது நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த ரவை வந்து நல்லா ஊறி வரும். எப்போவுமே இதுக்கு வந்து மாவு கெட்டியாக தான் இருக்கணும். இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது. மொத்தம் இப்போ அரை கப்பு நான் சேர்த்துருக்கிறேன். இப்போ பார்த்துட்டு நாம் சேர்க்கலாம். அரைக்கும்போது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி தான் சேர்த்தேன். இது ஊறி வரும்போது இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும்.
நான் வந்து ஒரு 1/4 கப் தண்ணி கூட சேர்க்குறேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம 3/4 கப்பு தண்ணி சேர்த்துருக்குறோம். முதல்ல வந்து 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்தோம். இது இருக்கட்டும். இது வந்து ஒரு 15 நிமிஷம் எப்படி வச்சுருக்கலாம். ஏன்னா நம்ம ரவை வந்து ஊறி வரணும், அதுக்காக தான். ஒரு அரை மணி நேரம் வச்சுருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, 15 நிமிஷம் வச்சுருக்கலாம். இப்போ நான் இதை மூடி வச்சிடுறேன், இருக்கட்டும். பாருங்க, 15 நிமிஷம் ஆயிடுச்சு. மாவை திறந்து பார்க்கலாம். பார்த்தீங்களா, கெட்டியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்கலாம். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுறேன். மீதி கொஞ்சம் தண்ணி இருந்து மொத்தமாக நான் வந்து 1 கப் தண்ணி சேர்த்துருக்கிறேன். ஓகே, எல்லாமா சேர்த்து மாவு வந்து கெட்டியாக இருந்தால் தான் இட்லி நல்லா இருக்கும். உப்பு ரொம்ப கம்மியாக இருந்தது, கொஞ்சம் உப்பு கூட சேர்க்குறேன். 1/4 டீஸ்பூன் கூட சேர்க்குறேன். இதையும் சேர்த்து கலரிடுறேன். உப்பையும் சேர்த்து நல்லா கலரிட்டேன். இனி இட்லி பண்ணிட வேண்டியதுதான். அதுக்காக நான் இட்லி தட்டு எடுத்துருக்கிறேன். ஒரு சொட்டு ஆயில் ரிலீஸ் பண்ணிடலாம். எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி ஆயில் அப்ளை பண்ணிடலாம். மாவு சேர்த்துட்றேன். ஒரு முக்கால் பாகம், இந்த குழியோட முக்கால் பாகம் நம்ம சேர்த்தா போதும். இப்போ எல்லா தட்டுலேயுமே நான் இந்த மாதிரி சேர்த்துட்றேன். பாருங்க, எல்லாத்தையுமே இதில் சேர்த்துட்டேன். மொத்தம் 10 idli கிடச்சிருக்கு. நம்ம எடுத்த மெஷர்மெண்ட்டுக்கு வேக வச்சிடலாம். பாருங்க, idli பாத்திரத்தில் வச்ச தண்ணி வந்து கொதிக்குது. அதை வந்து இதை எடுத்து வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் வேக வச்சிடலாம். ஓகே, வேகட்டும். idli வச்சு 10 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நான் ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். நாம் வெளியே எடுத்துடலாம். ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம பிளேட்டுக்கு மாற்றலாம். பாருங்கள், ஒட்டாமல் idli எவ்வளோ சூப்பராக கிடச்சிருக்கு பார்த்தீங்களா? நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. மீதி உள்ளதையும் நான் இந்த மாதிரியே எடுத்துடுறேன்.
பாருங்கள், நம்ம அருமையான அவல் idli கையில் எடுத்தாலே தெரியுது பார்த்தீங்களா, சாஃப்டாக இருக்குது. கட்டாயம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கையும் தெரியுங்க. இது கூட வந்து உங்களுக்கு விருப்பம் உள்ள சட்னி ஏது வச்சு வேணாலும் சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்கும். சீக்கிரமாக ஒரு அரை மணி நேரம் போதும். நாம் பிரேக்ஃபாஸ்ட் டின்னருக்கு சீக்கிரமாக பண்ணி முடிச்சிடலாம். நம்மள்ட்ட தோசை மாவு எதுவும் வீட்டில் இல்லைன்னா இந்த மாதிரியே பண்ணிடலாம்.
அப்போ இன்றைக்கி என்னுடைய இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா தயவு பண்ணி என்னோடய சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you.